ஜிம்மா வந்து இப்போ வந்து ஒரு மூணு பேர் தான் இருக்கிறாங்க அவங்களால வந்து பள்ளிவாசலை வந்து அடைய முடியலை பள்ளிவாசத்துக்கு போக முடியாத ஒரு கட்டாயம் ஒரு மூணு பேர் தான் இருக்காங்கன்னா மூணு பேர் சேர்ந்து ஜிம்மா நடக்கலாமா ரெண்டு பேர் சேர்ந்து ஜிம்மா நடக்கலாமா ஜிம்மாவுடைய ஒழுங்குகள் இந்த சட்டம் ஜிம்முக்குன்னு சட்டம் தேவைப்படுது சரி அதாவது ஜிம்மாவுடைய ஒழுங்குகள் என்ன எத்தனை பேர் வந்து அதற்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க ஜும்மாவை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னு சொன்னால் ஜும்மாவை வந்து வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்தக்கூடிய அந்த ஜிம்மாவை பொறுத்த வரைக்கும் மூமினானவர்கள் மீது கடமை என்று இஸ்லாம் சொல்கிறது அந்த நேரத்தில் வியாபாரத்தை நீங்கள் விட்டு விடுங்கள் அழைக்கப்பட்டால் அப்படின்னா வியாபாரத்தை விட்டு விடுங்க ஜும்மாவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் விரைந்து செல்லுங்கள் என்றெல்லாம் ஜும்மா சம்பந்தமான நிறைய விஷயங்களை நபிகள் நாயகம் அவங்க நமக்கு சொல்லி அப்போ ஜிம்மாங்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலையில் இஸ்லாம் வந்து சொல்லியிருக்கிறார் இந்த ஜிம்மாவை பொறுத்த மட்டும் இல்லை என்ன அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் இருந்தால் தொழுவலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய கருத்துக்கள் வச்சிருக்கிறாங்க நாற்பது பேர் இருந்தால் தான் என்ன செய்யணும் ஜும்மா தொழுவணும் என்று சொல்லி நாற்பது பேர் ஒரு என்ன நினைச்சுறாங்க வைக்கிறாங்க நாற்பது பேருக்கு குறைவாக இருந்தால் அது ஜும்மா கிடையாது ஜும்மா தொழுவக்கூடாது கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க வைத்திருக்கிறார்கள் சரி இதற்கு என்ன ஆதாரம் எதன அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க என்று பார்த்தால் ஒரு தடவை நபிகம் அவங்களுடைய காலத்தில் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு இடத்துல தொழுகை நடந்தது அதில் ஜும்மா தொழுகை நடந்தது அந்த நேரத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இருந்தோம் என்று ஒரு செய்தி வருது அப்போ அந்த நாற்பது பேர் இருந்தோம் என்று அடிப்படையில் அவங்க என்ன நினைச்சாங்க அப்போ நாற்பது பேர் தான் ஜும்மா கடமை அப்படிங்கிற மாதிரி அதை வச்சு அவங்க சட்டம் சொல்கிறாங்க அதாவது தொழுகை நடந்திருக்கிறது அந்த தொழுகை நடந்த இடத்துல நாற்பது பேர்கிட்ட இருந்திருக்கிறாங்க அதுலேருந்து என்ன சட்டம் சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் அங்கே நாற்பது பேர் இருந்தாங்கல்ல நாற்பது பேர் இருந்ததுனால நாற்பது பேர் இருந்தால் தான் என்ன செய்யணும் ஜும்மா தொழுகை கடமை இல்லைன்னா ஜும்மா தொழுகாமல் லுகர் தொழுதுக்கிடணும் இப்போ முப்பது பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க லுகர் தான் தொழுவணும் இருபது பேர் இருந்தால் லுகர் தான் தொழுவணும் பத்து பேர் இருந்தால் லுகர் தான் தொழுவணும் ஜும்மா தொழுவக்கூடாது அப்படின்னு சொல்லி பல கிராமங்கள்லாம் இப்படி இருக்கிறது பல கிராமங்களில் அஞ்சு வேலை தொழுகை நடக்கும் ஜும்மா தொழுகை நடக்காது ஏன்னா அந்த கிராமங்களில் மொத்தமே பத்து பேர் தான் இருப்பாங்க அப்போ ஜும்மா தொழுகை பள்ளிவாசல் இருக்கும் ஜும்மா தொழுவ மாட்டாங்க என்ன காரணம் சொன்னாங்க நாற்பது பேர் இருந்தால் தான் தொழுன்னு சொல்லி மதுகப்பு கித்தாப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க ஆனால் நபிகள் நாயகம் செல்லாலை சர்மா அவங்க நாற்பது பேர் தான் ஜும்மா தொழுக வேண்டும் என்று எந்த இடத்துலையும் சொல்லவே கிடையாது ஒரு அதிசலையும் நீங்கள் பார்க்க முடியாது குரானுடைய வசனத்திலையும் அப்படி இல்லை நாற்பது பேர் இருந்தால் தான் என்ன செய்யணும் ஜும்மா தொழுகணும் என்று எங்கேயுமே சொல்லலை இன்னும் சொல்ல போனால் சில இடங்களில் ஆரம்ப நேரத்தில் என்ன செஞ்சுருக்கிறாங்க தொழுகை நடத்தியிருக்கிறாங்க ரொம்ப குறைவான மக்களே இருந்து ஜும்மா தொழுது என்று மதீனாவை ஒட்டிய பகுதியிலலாம் ஜும்மா தொழுகை நடத்தப்பட்டது குடிசையான பகுதியில் தொழுக நடத்தப்பட்டது குறைவான மக்களே அதில் இருந்தார்கள் என்ற செய்தியெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது அப்போ ஜும்மா தொழுகைக்கு என்ன அடிப்படைன்னு சொன்னால் நபர்கள் என்பது அளவுகள் கிடையாது நாற்பது முப்பது இருபது என்பது அளவுகள் கிடையாது என்ன அளவுகள்னு சொன்னால் ஒருவர் இமாமத்து வைக்கக்கூடிய நிலையில் இருக்கணும் இன்னொருத்தர் என்ன செய்யணும் அவர் வந்து இருந்து கேட்கக்கூடிய தொழு குவிக்கக்கூடிய நிலையில ஒருத்தர் இருக்கணும் ரெண்டு பேர் இருந்தாலே என்ன ஜிம்மா தொழுவலாம் என்ன அப்படின்னு சொன்னா இப்ப ரெண்டு பேர் இருந்தால் ஜமாத்து தொழுகிறோம்ல ஒருத்தர் ஜமாத்து தொழுவ நடத்துறாரு இன்னொருத்தர் என்ன செய்யறோம் ஜமாத்து கூட சேர்ந்து தொழுகிறோம் சிங்கிளா தொழுதா அவர் வந்து தனித்து தொழுகிறார் இரண்டு பேர் தொழுதால் ஜமாத்தாக தொழுகிறார் இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னு இருக்காங்க வெளிநாடுகள்லாம் அப்படி இருப்பாங்க ரெண்டு பேர் இருப்பாங்க மூணு பேர் இருப்பாங்க நாலு பேர் இருப்பாங்க வெளிநாட்டில் ரூமுகளில் இருப்பாங்க அவங்க பள்ளிவாசலுக்கு பல கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும் அதனால் அதனால போக முடியாது அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க வந்து ரூம்ல தொழுவாங்க ரெண்டு பேரும் ரூம்லே தொழுவாங்க ரெண்டு பேரும் இருந்தாலே ஜிம்மா நினைச்சுக்கலாம் தொழுவலாம் ஒன்று ஒருவர் இமாமாக நின்று உரை நிகழ்த்த வேண்டும் அது ஒருத்தர் இருக்கணும் யாருமே இல்லாமல் அவர் யாருக்கு உரை ஆள் ஒராள்னா அவர் நினைச்ச முடியாது சும்மா தொழுவ முடியாது இப்போ அவரையும் நினைச்சு இன்னும் அல்கபது எல்லாம் எல்லாரும் இறைவனை யாருக்கு ஒருத்தருமே இல்லை அவரே போய் உரை நிகழ்த்திட்டு இருந்தால் சரியா அப்படி இல்லை அப்ப உரை நிகழ்த்துவதை கேட்பதற்கு ஒருத்தர் இருக்கணும் உரை நிகழ்த்துவதை ஜும்மாவில் இருக்குல்ல உரை நிகழ்த்துவதை கேட்பதற்கு ஒருவர் இருக்கணும் அதுக்கு பிறகு ஜமாத்தாக தொழுவதற்கு ஒருவர் இருக்கணும் குறைஞ்சது ஒருவர் என்ன செய்யணும் எஸ்டா இருக்கணும் ஒரு ஆள் தொலை வைப்பவராக இமாமாவாகவும் ஒருவர் வந்து கூட ஒரு நபராகவும் இருந்தால் அவங்க என்ன செய்யலாம் எப்படி ஜமா தொழுகை தொழுகலாமோ அது போல ஜும்மாவையும் என்ன செய்யலாம் தொழுவலாம் ரெண்டு பேர் இருந்தாலும் தொழுவலாம் மூணு பேர் இருந்தாலும் தொழிலாம் அஞ்சு பேர் இருந்தாலும் தொழிலாம் பத்து பேர் இருந்தாலும் தொழுவலாம் அது குறைந்தபட்சம் ரெண்டு பேர் இருக்கணும் ஜமா தொழுகைக்கு உண்டான ஒரு அளவுகள் அதுதான் ஜிம்மாவனுடைய அளவுகளை தவிர ரசூல தடுக்கலை ரசூலா செலவி சொல்லிடுவாங்கல்ல இத்தனை பேர் இருந்தால்தான் இதை செய்யணும் அப்படின்னு ஒரு இப்போ உதாரணத்துக்கு குருபானி எத்தனை பேர் சேர்ந்து குருபானி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல எட்டு பேர் இதுல பங்காளியாக ஆகிக்கொள்ளுங்கள் குருபானிக்கு அப்படி சொல்லப்பட்டிருக்குல்ல அப்போ அதுக்கு நபர் சொல்கிறாங்க எத்தனை பேர் எட்டாம் நாள் வந்து ஏழாம் நாள் அக்கிக்கா கொடுக்கணும்னா ஏழாம் நாள்னு சொல்லப்பட்டிருக்குல்ல எட்டு நபர்களை சொல்லியிருக்கிறாங்க ஏழாம் நாளை சொல்லியிருக்கிறாங்க அதே மாதிரி இதில் சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை ஆனால் ஜும்மாவுக்கு அப்படி ரசூல என்ன செய்யலை சொல்லலை அப்படிங்கும்போது குறைந்த பைத்தம் ஜமாத் தொழுகைக்கு ரெண்டு பேர் இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படை தான் ஜும்மாவுடைய தொழுகைக்கு உண்டான அடிப்படை என்பதை வணங்கிக் கொள்ள வேண்டும் الله اكبر الله اكبر